Welcome back to Sana online job ideas. நான் உங்க ஜாஃபர். ஸோ இன்னைக்கு வந்து எஸ்பிஓல ஒரு லைவ் மீட்டிங் நடந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி sbo வந்து பிரேக் நவம்பர்ல ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ வந்து ஜூலை நடந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு ரீகேப் மாதிரி நம்ம பார்த்துடலாம். ஸோ sbo வந்து நல்லா போயிட்டு இருக்கும்போது அதில் பேமெண்ட் ப்ராசஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி, அது யாருன்னு தெரியாது. ஸோ அது வந்து நமக்கு தெரியாது, பட் sbo அவங்களுக்கு தெரியும். ஸோ அதாவது அவங்களும் சேம் டைப் ஆஃப் பிஸ்னஸ்ல இருக்கலாம். அதாவது மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கோ இல்லை ஆன்லைன் பிஸ்னஸோ கிடையாது. அது இல்லாமல் ஏதாவது ப்ராடக்ட் சம்மந்தமாக ஏதோ ஒரு கம்பெனியாக இருக்கலாம். ஸோ அவங்க வந்து சைபர் கிரைம்ல ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. sbo வந்து பிரமிட் சிஸ்டம், ரெண்டாவது மணி சர்க்குலேஷன், மணி லாண்டரிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னு சைபர் கிரைம்ல கேஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து அதை ஆர்பிஐக்கு ப்ரொபோஸ் பண்றாங்க. ஆர்பிஐயும் பார்க்குறாங்க, இந்த மாதிரி பேமெண்ட் எல்லாம் வந்து நிறைய பேமெண்ட் டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருக்குது, கம்பெனிக்கு பேமெண்ட் வருது போகுது. ரெண்டாவது கூகுள் பேல வந்து நிறைய இஷ்யூலாம் வந்துச்சு, நிறைய டிரான்சாக்ஷன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து ஒருவேளை இந்த மாதிரி பிரமிட் சிஸ்டம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்தியாவில் வந்து இந்தியா ரூல்ஸ் படி பிரமிட் சிஸ்டம் அப்படிங்கிறது அலௌட் கிடையாது. ஸோ பிரமிட் சிஸ்டம் அப்படின்னா என்னன்னா, நீங்க ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு கீழே ஏ அண்ட் பி ரெண்டு பேர் சேருவாங்க. ஸோ ஏ கீழே ஒரு லைன் போகும், பி கீழே ஒரு லைன் போகும், லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் ஒரே மாதிரி போயிட்டே இருக்கணும். அதில் ஏதாவது அந்த செயின் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் போயிட்டே இருக்கும், அதில் வந்து இன்கம் கிடைச்சிட்டே இருக்கும். ஆனால் எஸ்பிஓல அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு கீழே பத்து பேர், இருபது பேர், ஆயிரம் பேர் வரைக்கும் டைரெக்டாகவே சேர்த்தலாம். அது கீழே எக்ஸ்ட்ரா லெவல் இன்கம்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த லெவல் இன்கம் எல்லாம் ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்பிஐ வந்து இந்த ப்ராசஸை வந்து இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட் தான் இந்த மாதிரி இந்த பொருளாதார சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, மணி லாண்டரிங் இருக்கா, மணி எக்ஸஸாக போகுதா, எங்கே போகுது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ ஆர்பிஐ வந்து இஓடபிள்யூக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ இஓடபிள்யூ வெரிஃபை பண்ணிட்டு இவங்க வந்து பிரமிட் சிஸ்டம் கிடையாது, இது வந்து level basing system, referral basis. So referral basis அப்படிங்கிறது அலௌடு அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ ரெஃபரல் பேசிஸ்ல லெவல் இன்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஒரு சில சேஞ்சஸ் வந்து இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட் வந்து எஸ்பிஓக்கு சொல்லி அதன்படி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அந்த அப்ரூவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாருமே தனிப்பட்ட முறையில் வந்து sbo மேலே கேஸ் கொடுக்க கிடையாது, வேற sbo மேலே வேற எந்த ப்ராப்ளமும் கிரியேட் ஆகலை. ரெண்டாவது பேமெண்ட் ப்ராசஸ், ஜாயினிங் ப்ராசஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கு. ரெண்டாவது இது இஓடபிள்யூக்கு இந்த கேஸ் வந்து சம்பந்தம் இல்லை, இது நாங்கள் விசாரிக்க தேவையில்லை, இது வந்து அப்ரூவல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அது ஆர்பிஐக்கு போயிட்டு ப்ராசஸ் ஆகி வந்துட்டு இருக்கும். சில மாசங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இஓடபிள்யூ பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ எஸ்பிஓல இருந்த பெரிய இஷ்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இதுதான், நிறைய போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க. உங்கள் டீமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு முப்பது பேர் சேர்த்துட்டீங்கன்னா பிடிஓ, நூறு பேர் சேர்த்துனீங்கன்னா பிரைம் லீடர், நூறு ப்ளஸ் ஆறாயிரம் பேர் சேர்த்துனீங்கன்னா சுப்ரீம் லீடர், நூறு ப்ளஸ் பன்னெண்டாயிரம் கமாண்டர், இந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்த ஒரு ஆப்ஷன் இருக்காது, level income, level based income இருக்காது. ஸோ நியூ sbo அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ண போறாங்க இந்த மாசத்திலே. ஸோ அதில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் கிளியராக டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூ எஸ்பிஓல ஸ்டார்ட் ஆகும்போது அதில் நியூ ஜாயினிங் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது.
ஒருவேளை வந்தாலும் அது எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது, ரொம்ப ரேர் தான், வர்றதுக்கு டவுட் தான். ரெண்டாவது, இப்போ நீங்கள் எஸ்பிஓட லோகோ பார்த்துருப்பீங்க. அந்த லோகோவில் வந்து நிறைய இமேஜஸ் இருக்கும். ஸோ அதை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லோகோ இது சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி வித் அப்கிரேடட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது எஸ்பிஓவில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டினா இந்த ஆட்ஸ் மட்டும் பார்த்து இல்லாமல் வேற நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் அந்த சிம்பிள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ எஜுகேஷன். ஸோ அது எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு தெரியாது. ஃப்ரீ எஜுகேஷன், அப்புறம் ஃப்ரீ பிஸ்னஸ் கிராஜுவேஷன். அதாவது எஸ்பிஓவில் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம வந்து ஒரு காலேஜில் படிக்கிற மாதிரி இங்கே வந்து பிஸ்னஸை கற்றுக்கிட்டு அதில் ஒரு கிராஜுவேஷன், அதில் வந்து நம்ம ஒரு தகுதி சான்றிதழ் மாதிரி கொடுக்க போகிறாங்க. ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா சேவ் கிரீன். ஸோ அது மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். இது வந்து சம் இந்த வாட்டர், ட்ரீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கலாம். பட் அதை பற்றி தெளிவாக சொல்லலை. ஸோ அது நம்ம சொல்லும்போது நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிளான் சேஞ்ச் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒர்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ கரண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா டிடிஎஸ் எல்லாம் பே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது யாரெல்லாம் பேன் கார்டு சப்மிட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜும், பேன் கார்டு சப்மிட் பண்ணாதவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிடக்ஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ டிடிஎஸ் வந்து நம்ம பேமெண்ட் நம்ம பேரில் தான் பே பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம பின்னாடி வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். வரப்போகிற ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டா தான் எஸ்பி எப்போ ஸ்டார்ட் ஆகும் அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸோ டென் டேஸ்க்குள்ளே வந்து மேக்ஸிமம் பெண்டிங் ஒர்க், அதாவது ஆல்ரெடி வந்து ஒரு ப்ராசஸ் கொடுத்துருந்தாங்க. யாரெல்லாம் வந்து ஐடி பிளாக் ஆயிருக்கோ, அப்படி சஸ்பெண்ட் ஆயிருக்கிறவங்க, பல்க் சஸ்பெண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுக்கு எல்லாருமே மெயில் பண்ணியிருப்பாங்க, ஐடி ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து எல்லாமே. ஸோ அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் டென் டேஸ்க்குள்ளே வந்து கிளியர் ஆயிரும். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா new plan. So new plan launch வந்து மோஸ்ட்லி இந்த வீக்ல இருக்கும், சிக்ஸ்டீன் ஆர் செவன்டீன். ஸோ இந்த ரெண்டு டேட்ல ஏதோ ஒரு டேட்ல நியூ பிளான் வந்து லான்ச் ஆயிரும். ஸோ நியூ பிளான் வந்து ஃப்ரீ ஜாயினிங் கிடையாது. பட் எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்கம் எந்த பேஸில் இருக்கும், ஒரு நாள் ஒர்க் பண்ண எவ்வளோ, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா பிடிஓ செலெக்ஷன். ஸோ அது வந்து எயிட்டீன்த் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். பிடிஓ அப்படிங்கிறவங்களுக்கு வந்து மாதம் ஒரு சேலரி இருக்கும், ப்ளஸ் டீம் லீடர் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பிடிஓக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் முப்பது பேர் டீமில் வச்சிருக்கணுமா அப்படின்னா கிடையாது. ஸோ இது வந்து சில காமன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் வைஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ எப்படி டீமை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இது வந்து கம்பெனி எஸ்பிஓவாக தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இது நம்ம செலெக்ஷன் பண்ண போகிறது இல்லை, ஸோ கம்பெனி டிசைட் பண்ண போகிறது. ஸோ நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்து மெம்பர் ஸ்பிளிட் பண்ண போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னா, ஸோ அதில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அது வந்து ஈஸியாக கால்குலேஷன் பண்ணிடலாம். ஒரு ஒரு கூகுள் ஃபார்ம் மாதிரி கொடுத்து ஸோ அதில் வந்து நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணலாம். இல்லை அவங்களே வந்து ஃபில்டர் பண்ணலாம், அவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அதை ஃபில்டர் பண்ணும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இவ்வளோ மெம்பர், இத்தனாயிரம் மெம்பர் வந்து இவ்வளோ டிஸ்ட்ரிக்ட், டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ அதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பிரிக்க போகிறாங்க. ஸோ அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா அந்த ரீஃபண்டும் வித்ட்ரா. ஸோ அது வந்து இந்த மந்த்துடைய லாஸ்ட்டில் டுவெண்ட்டி செவன், ஸோ லாஸ்ட் வீக்கில் வந்து நமக்கு வித்ட்ராவும் ரீஃபண்ட் ப்ராசஸும் வந்துடும். ரீஃபண்டுக்கு ஆல்ரெடி வந்து எலிஜிபிளாக சப்மிட் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வித்ட்ரா வந்து அவங்க ஆல்ரெடி வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அஃபிலியேட் அஃபிலியேட் வேலெட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஸோ அதை வந்து வித்ட்ரா மட்டும் அவங்க ப்ராசஸ் பண்ண போகிறாங்க.
ஸோ இதில் ரீஃபண்டுக்கு வந்து அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஸோ ரீஃபண்ட் யாரெல்லாம் கேட்டிருக்காங்களோ sbo வேண்டான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் ஒரு அக்ரிமெண்ட் காப்பி இருக்கும். அந்த காப்பியை நீங்கள் பிரிண்ட் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு சைன் பண்ணணும். அதாவது sbo எனக்கு வந்து ரீஃபண்ட் கொடுத்துட்டாங்க, ஸோ இனி எஸ்பிஓக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, எஸ்பிஓட்டிருந்து என்னுடைய பேமெண்ட் எல்லாம் கிளியர் ஆயிருச்சு அப்படின்னு சைன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா தான் அவங்க வந்து பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா குரூப் பை லாங்குவேஜ். அதாவது ஏற்கனவே தெரியும் sbo நோட்டீஸ் போர்டு அப்படிங்கிறது தமிழில் இருக்குது, ப்ளஸ் ஹிந்தி நோட்டீஸ் போர்டு இருக்குது, தெலுங்கு இருக்குது. ஸோ இதே மாதிரி எவ்வளோ லாங்குவேஜ் பீப்புள் உள்ளே இருக்காங்களோ அந்த கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு குரூப் கிரியேட் பண்ணுவாங்க. அதில் ஒரு குரூப்ல பிடிஓ ஆஃபீஸர் இருப்பார், ப்ளஸ் கமாண்டர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குரூப் கிரியேட் பண்ண போகிறாங்க. பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நியூ பிளான் லான்ச் பண்ணாலும் அதில் வந்து எல்லா மெம்பரும் ஒர்க் பண்ண மாட்டாங்க, அதை ஸ்பிளிட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குவாலிஃபிகேஷன் வைஸ்னா நீங்கள் படிப்பு மட்டுமே கிடையாது. ஸோ இப்போ வந்து ஒரு சேல்ஸ் அப்படின்னா ஸோ அதில் வந்து பேச்சு திறமை இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இல்லை எப்படி கம்யூனிகேட் பண்ணி ஒரு ப்ராடக்டை வந்து ஒருத்தர் கொண்டு போகக்கூடிய டேலண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பேஸ் பண்ணி அந்த மெம்பரை வந்து ஸ்பிளிட் பண்ண போகிறாங்க. ஸோ நிறைய நீங்கள் இன்கம் எடுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒர்க்கை வந்து நம்ம செய்யணும். ஸோ அதன்படி ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து அந்த பிஸ்னஸ் மட்டும் ஸ்டார்டிங்கில் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபியூச்சரில் எல்லாம் சேர்ந்து பண்ணுறது வேற, பட் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சில மெம்பர் மட்டும் தான் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பிளிட் பண்ணி டீம் பண்ணுவாங்க. எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓடைய பிஸ்னஸ் கான்செப்ட், அதாவது ஃபியூச்சரில் ஃபியூச்சர் பேஸ்ட் பிஸ்னஸ். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய மெம்பர்ஸையும் செலக்ட் பண்ண போகிறாங்க. நிறைய ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பேங்க்ல வந்து லோன் ப்ராசஸ் பண்ணுவோம், எஸ்பிஓவில் இருந்துட்டு நீங்கள் வந்து அந்த எஜுகேஷன் சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் கான்செப்டில் sbo உங்களுக்கு சொல்லி கொடுத்து லோன் எடுத்து கொடுத்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக கிரியேட் ஆகிறதுக்கு sbo பெரிய அளவில் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் வந்து ஃபியூச்சர் கான்செப்ட் தான். ஸோ இந்த ஒரு ஒரு சில பாயிண்ட் தான் வந்து sbo இன்னைக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. பார்த்தாலும் இந்த மந்த் எண்டுக்குள்ளே நமக்கு வந்து WITHDRAW ப்ராசஸ் ஆயிரும், பிளான் டீட்டெயில் கிடைச்சிரும். ஸோ எஸ்பிஓடைய ஃபியூச்சர் கான்செப்ட் எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ அதனால இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணியிருப்போம், பேமெண்ட் வரல, நிறைய பேருடைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க டவுன்லைன்ஸ் எல்லாம். ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி நம்ம வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரெடியாக இருங்க. இனி வந்து எஸ்பிஓவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கர் சார் நம்ம எல்லாருமே பிஸியாக போகிறோம். பற்றி மேலதிக அப்டேட் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம், உங்களுக்கு நான் வந்து கிளியர் பண்ணி தருவேன். Thank you.